கோவிட் நைன்டீன் டிசீஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கிறதுனால நம்ம எல்லாரும் வந்துட்டு ஹேண்ட் Sanitizer யூஸ் பண்ணணும். இப்போ எங்கேயுமே ஹேண்ட் Sanitizer அவைலபிள் இல்லை. அதனால் வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் கிடைக்கிற மெடிக்கல் ஷாப்பில் உள்ள திங்ஸை வாங்கி நம்மளே ஹேண்ட் Sanitizer மேக் பண்ணலாம். WHO guidelines பார்த்தீங்கன்னா ஒன் லிட்டருக்கு எப்படி ஹேண்ட் Sanitizer மேக் பண்ணுறங்கிற கைட்லைன் இருக்குது. எனக்கு வந்து ஒன் கிடைக்கல ஆல்கஹால், அதனால நான் ஒரு ஹண்ட்ரட் எம்எல்க்கு மேக் பண்ண போகிறேன். அதனால் அந்த கால்குலேஷன் மாற்றி போட்டுட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம ஒன் லிட்டருக்கு எத்தனை மேக் பண்ணுறதுன்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கணும். எத்தில் ஆல்கஹால் வந்து செவன் ஃபிஃப்டி எம்எல், கிளிசரால் வந்து fourteen point five M L, hydrogen peroxide வந்து forty two point seven M L and distil water. Distil வாட்டர்லாம் நார்மலாக நம்ம பேட்டரி யூஸ் பண்ணுற தண்ணி தான் டிஸ்டில் வாட்டர் பேசுவாங்க, அது ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல். இதெல்லாம் சேர்த்து நம்ம இது மேக் பண்ணிக்கலாம்.
மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து சர்ஜரி ஸ்ப்ரெட்டு தான். இது ஹண்ட்ரட் எம்எல் மேக் பண்ணுறதுனால நான் ஹண்ட்ரட் எம்எல் அப்படியே எடுத்துக்கிறேன்.
இதுதான் ஹைட்ரஜன் பெராக்சைடு. இது வந்து ஒன்று இன்க்ரீடியன்ட்டு. இது நான் வந்து நம்ம ஒன் லிட்டருக்கு பார்த்தோன்னா இது வந்து fourteen two point seven M L add பண்ணேன். ஆனால் ஹண்ட்ரட் எம்எல் மேக் பண்ணுறதுனால நான் வெறும் five point six five nine M L தான் எடுத்திருக்கேன். இது வந்து கிளிசரின். இதை வந்து நம்ம ஒன் லிட்டருக்கு பார்த்தோன்னா ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ் எம்எல் எடுக்கணும். ஆனால் ஹண்ட்ரட் எம்எல் மேக் பண்ணுறதுனால டூ எம்எல் மட்டும் எடுத்துருக்கேன். இதில் ஆல்ரெடி நான் வந்துட்டு ஹைட்ரஜன் பெராக்சைடும் டிஸ்டில் வாட்டரும் எடுத்து வச்சுட்டேன். இதோட இப்போ கிளிசரால் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். மெயின் இன்க்ரீடியன்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ப்ரெட்டு தான். இது வந்து ஹண்ட்ரட் எம்எல் இதில் ஆட் பண்ணணும்.
இது நம்ம நல்லா ஷேக் பண்ணினா ரெடி டு யூஸ் தான்.
இதை நம்ம வந்து ஷேக் பண்ணுறதுக்காக ஒரு காம்பேக்டான பாட்டில் வந்து இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நல்லா ஷேக் பண்ணிக்கலாம்.
இது ஷேக் பண்ணுறது ரெடி டு யூஸ்.
நம்ம ஹேண்ட் Sanitizer மேக் பண்ணுறோம். எல்லாம் மேக் வீட்லேயே மேக் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். கோவிட்னால சேஃபாக இருங்க. Thank you.